அப்போ rajini வந்திருந்தால் vijayakanth அந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. இப்போ vijay கூட அந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமாங்கிறது ஒரு சந்தேகம் தானே.
சந்தேகம் தான் சார்.
விஜய்க்கு கூடுற கூட்டம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நெருக்கடியை கிரியேட் பண்ணியிருக்கு. இப்போ அவர் வராரு, வரும்போதே உங்களுக்கு ஏன் பேதி வைத்த கலக்குதுன்னு கேட்குறாங்க. நல்ல தலைவர்கள் உங்க கடமையை விட்டு தவறுறதுனால தானே ஒரு நடிகர் பின்னாடி மக்கள் கூட்டம் திரளுது. திமுகவையும் அதிமுகவையும் பிடிக்காதவர்கள்னு ஒரு செக்ஷன் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, மாத்தி ஒரு தடவை ஓட்டு போடுவோமே, என்ன இப்போ குடியா முழுவிடுது. விஜயோட மீட்டிங்கை எதுக்கு ஏன் லைவ் பண்றாங்க? யாராவது ஒருத்தன் லைவ் பண்ணாம விட்டான்னா அவனுக்கு டிஆர்பி ரேட்டிங் போயிடும். மோடி பேரை சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் பேரை சொல்லி, வேற யாரு பேரையுமே சொல்லல.
ஸ்டாலின் அவர்கள் சொல்ல மாட்டேன்.
ரெண்டு பேர் தான் எனக்கு எதிரி, நீங்களாம் எனக்கு பின்னாடி இருக்கீங்க, எனக்கு கீழே இருக்கீங்கன்னு சொல்லாம சொல்றாப்புல. அதனால தான் இவங்கெல்லாம் கடந்துட்டு கதறாங்க.
1 to 1 voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர், பொலிட்டிக்கல் விமர்சகர் ராஜேந்திரன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஃபைன். vijay அவர்கள் மேல எந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருந்தாலும் இப்போ அவர் வந்துட்டாரு. அவர் வந்து ஒரு கட்சியை தொடங்கி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, 234 அந்த தொகுதிகள்லையும் நான் வந்து நியமன ஆட்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சார், நடுவில் நான் இதை சொல்லணும் சார், rajini அவர்கள் வந்து ஜெயிலர் 2 படப்பிடிப்புக்காக கிளம்பும் போது ப்ரெஸ் மீட் நடந்திருக்கு. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்க இதுலயே வந்து இந்த மாதிரியான ஒருத்தர் இன்னைக்கு அரசியல்ல வந்திருக்காரு, அது வரையும் உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்கும்போது நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு அவரோட ஸ்டைலில் சொல்லிட்டு போயிட்டாரு சார். ஸோ இது எப்படி சார் இது?
இல்லை, rajini வந்து அந்த சேஃப்டியான ஆன்சர் அது. அதை நம்ம தவறுன்னெலாம் சொல்ல முடியாது. ஏன்னா rajini வருவார் வருவார் இப்போ பழைய அந்த கலை இலக்கிய இதில் போடுவாங்க அந்த இடதுசாரி கட்சிகளில், ஐயா வருவாரோ வர மாட்டாரோ அவர் மோட்டாரு மேலே பணம் தருவாரோ தர மாட்டாரோ தங்க கையினாலன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க. அதை எப்படின்னா rajinikanth வந்து வருவார் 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 வருவார்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள்லாம் பேரம்பேத்தி எடுக்கிற வரைக்கும் காத்திருந்துட்டாங்க. அவர் வரலை.
ஆமாம் சார்.
பல ரீசன் இருக்குது அதுக்கு. அவர் வந்து வர வேண்டிய காலகட்டம்னு ஒன்று இருந்தது.
சார் அவர் பயந்துட்டாருன்னு சொல்லப்படுது சார்.
பயந்துட்டார்லாம் இல்லைம்மா, அவர் வர வேண்டிய காலகட்டம்னு ஒன்று இருந்தது. அது எப்போ வரணும்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, 96 எலெக்ஷனில் ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு இல்லையா, அந்த பீரியடில் அவர் வந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஜெயலலிதாக்கு அகேன்ஸ்ட்
அப்போ பார்த்தீங்கன்னா மூப்பனாருங்கிறது காங்கிரஸில் ஒரு தலைவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாழப்பாடி ராமமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆன பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் தலைவர் ஆனாலும் மூப்பனாரை எதிர்த்து அரசியல் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய பகீரத பிரயத்தனம், சவால் இல்லை, முடியவே முடியாது.
சவால்
அவருக்கு எங்கே பார்த்தாலும் ஆள் இருப்பார். ஏன்னா ஆல் இந்தியா ஜெனரல் செக்ரட்டரி அந்தவர் எல்லாரோடையும் பேசக்கூடியவர் இல்லை.
சார். அவர் பிரைம் மினிஸ்டரா ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்த அளவுக்கு.
இல்லை, அப்பேற்பட்ட மூப்பனாரை அடக்கி ஒடுக்கி பெரிய செல்வாக்கு இல்லாமல் மாற்றி காட்டினவர் யாருன்னா வாழப்பாடி ராமமூர்த்தி.
ம் ஓகே சார்.
ஏன்னா அவரு இல்லை இல்லை அவர் இல்லை, அங்கே கட்சிக்குள்ளேயே பெரிய பிரச்சனை.
dmk அவர்கள்
அப்போ தொழிற்சங்கத்துலேருந்து வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி வந்ததுனாலும் டெய்லி வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறது, அழகாக பேசுறது, எல்லாத்துக்கும் அருமையாக பதில் சொல்லுவார். அதே போல் இதை நீங்கள் செஞ்ச நான் செஞ்சாலும் தவறு தான், நீங்கள் செஞ்சாலும் தவறு தாங்கிற மாதிரி பேசுவாங்க. சின்ன எக்ஸாம்பிள் சொல்லவா, இப்போ வந்து சேட்டலைட் சேனல்லாம் நிறைய வந்துருச்சு இல்லை, 90ஸ்லாம் அப்போ கிடையாது சேட்டலைட் சேனல். 96க்கு அப்புறம் தான் சன் நியூஸே வருது, சன் டிவி நியூஸே அப்போ தான் வருது.
90 ஓகே. ம் ம்
96 முன்னாடி வரைக்கும் கிடையாது. அப்போ வந்து ஈவினிங் பத்திரிகைகள் இருக்குல்ல, மாலை முரசு, மாலை மலர், இந்த மாதிரி ஈவினிங் பத்திரிகைகள் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணி 1 மணிக்குள்ளே உங்கள் பேட்டியை முடிச்சாதான் அன்னைக்கு வந்து ஹெட்லைன்ஸில் கவர் ஆகும்.
சாயங்காலத்துக்குள்ள.
ஈவினிங் பேப்பரை பொறுத்த வரைக்கும் பரபரப்பு செய்திகளுக்காக விற்கிறது மட்டும்தான். ஸோ இதெல்லாம் கரெக்டாக அந்த டயத்தை கால்குலேட் பண்ணி பரபரப்பாக செய்தி கொடுத்து தமிழ்நாட்டு அரசியலில் லைவ்ல இருந்தவர் அவர் தான். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவும் ஏற்கனவே அங்கே நரசிம்மராவ் இருக்கார், அவருக்கு பயங்கர டேமேஜ் பேர், இங்கே வந்து ஜெயலலிதாருக்கு டேமேஜ்.
ஆ
இப்போ ரெண்டுமே வந்து கூட்டணி சேர்ந்து நிற்கும் போது மிகப்பெரிய பிரச்சனையாகுது. அப்போ தான் rajini சொல்கிறாரு, தமிழ்நாட்டை வந்து இனி ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காலகட்டத்தில் மூப்பனார் வந்து பெரிய மேடை பேச்சாளர்லாம் கிடையாது, அவர் நல்ல ராஜதந்திரி, அது நல்ல அதில் உள்ளவர். அப்போது சொல்கிறாங்க, மூப்பனார் ஒரு கூட்டத்தில் போய் பேசினாலே 3 லட்சம் பேர் திரளுற நிலவரம் இருந்தது. இது மூப்பனாருக்காக கூடுற கூட்டம் இல்லை, ஜெயலலிதாவுக்கு எதிராக கூடுற ஒரு கூட்டம், ரஜினிகாந்தோட குரலுக்காக கூடுற ஒரு கூட்டம், இப்படி இருந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த ரஜினிங்கிற ஒற்றை வாய்ஸுங்கிறது ரொம்ப எடுபட்டுச்சு.
ம்
ஆனால் அதை முறையாக பயன்படுத்தி அறுவடை செய்து கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது திமுகவும் தமாகவும், தமாகவால் தமிழ் மாநில காங்கிரஸுங்கிறது பின்னாடி தற்காலிக மாநில காங்கிரஸுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. காசுப்புன்னு ஒரு அந்த காலத்தில் காங்கிரஸில் முக்கியமான ஆள்.
சார், இப்ப நிறைய பேருக்கு அப்படி ஒரு கட்சி இருக்கானே அப்படின்றது தெரியல சார்.
அப்போ உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் வேற, இப்போ இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் வேற இல்லையா? அப்போ வந்து அந்த எதிர்ப்பு அப்போ கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் எத்தனை அவங்களே கிட்டத்தட்ட ஒரு 20 MP கிட்டத்தட்ட ஜெயிச்சாங்களே, ஒரு இடத்துல கூட ஜெயலலிதாவே தோத்து போன எலெக்ஷன்ல அது
அப்பா. ஆனா அது இப்ப GK Vasan ஆகட்டும் சரி சார், அவர் வந்து இப்போ பிஜேபியோட சேரறதா வந்து சொல்லப்படுது சார்.
இல்லை. அவர் இப்போ அந்த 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 எதிர்ப்பும் அந்த செல்வாக்கும் கிட்டத்தட்ட இப்போ அவருக்கு இல்லை. அவர் நல்ல மனுஷன், அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் ஒன்றும் பெரிய அளவுக்கு யார்ட்டையும் கெட்ட பேர் எடுக்கலை. பட் கட்சியில் அந்த அளவுக்கு அதுக்கான இல்லை, அந்த அளவுக்கான அந்த காலகட்டம் இப்போ இல்லையே.
செல்வாக்கு இல்ல.
அவர் என்ன சூழ்நிலை அப்படின்னு தெரியாது, எதனால தனியாக ஆரம்பிச்சார், பல பல நெருக்கடிகள் இருக்கலாம், நம்ம வந்து வெளியில் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் rajinikanth வந்திருக்கணும் அரசியலுக்கு, அவர் வரலை. அடுத்தது அவர் வர போகிறேங்கிறத உறுதியாக எந்த இடத்துலையுமே தெளிவுபடுத்தலை. வருவேன், வரமாட்டேன், அது தேவையான நேரத்தில் தேவையான போது வரேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா ப்ரொமோஷனுக்கு தான் பயன்படுத்த தவிர, நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கே, பெரிய சூப்பர் ஸ்டார் இல்லையாங்க அவரு, இப்போவும் அவர் சூப்பர் ஸ்டார் தானே, இந்தியா லெவலில் பெரிய ஸ்டார் தானே அவர்.
எப்ப வருவேன்னு எனக்கு தெரியும். இப்ப வரைக்கும் தானே.
அப்போ பார்க்கும்போது இத்தனை பெரிய கூட்டம் காத்துட்ருக்கேங்கிறது ஒரு கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருந்ததுனால என்னாச்சுன்னா, அந்த கூட்டம் அப்படியே வேற பக்கம் டைவெர்ட் ஆகி போச்சு. வாய்ஸ் கொடுத்தா எல்லா தேர்தலையும் ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கணும், கொடுக்கல.
கொடுக்காத போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் அவருக்கு உடல்நிலையும் ஒத்துக்கல. நம்ம அதையும் எடுத்து பார்க்கலாம். இப்போ தமிழருவி மணியன் போன்றவர்கள்லாம் வந்து rajinikanthுக்கு போய் சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா தமிழருவி மணியன் போன்றவர்கள்லாம் போய் அங்கே நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஸ்ட்ராட்டஜி அவர் ஆமா சார்.
அப்போ அவர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, அவர் கூட இருந்து ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுக்கறது எல்லாமே என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அழகாக ரூட் போட்டு கொடுக்குறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கட்சி வரைக்கும் ஆரம்பிச்சுட்டு திடீர்னு உடம்பு நிலை சரியில்லைன்னு ஒரு காரணம் காட்டி நின்று போயிட்டா, அப்போ பொது வாழ்க்கைக்கு வர்றதுக்கு வந்து முதல்ல மன துணிவு வேணும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ அப்போ அந்த துணிவு குறைஞ்சிடுது இல்லை. Rajinikanth வராரா vijay வராராங்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை. vijayakanth வந்துட்டார்ல, வெற்றியோ தோல்வியோ வந்துட்டார் இல்லையா அவர், நல்லதோ கெட்டதோ அவர் வந்து வெற்றி தோல்வி எல்லாத்தையும் அவர் சந்திச்சார், வந்துட்டார்ல.
ம், ம், ம். ம்.
அப்போ rajini வந்திருந்தால் vijayakanth அந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. இப்போ vijay கூட இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமாங்கிறது ஒரு சந்தேகம் தானே.
சந்தேகம் தான் சார்.
ஸோ அப்போ வர வேண்டிய காலகட்டத்தெல்லாம் விட்டுட்டு கடந்து போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் ஒரு ஒரு படத்தை ஓட வைக்கிறதே பெரிய போராட்டமான காலகட்டங்களில் அப்போ vijay அந்த செல்வாக்கான டயத்தில் வராரு.
ம்.
வரும்போது இவர் என்ன பண்ண முடியும்? உண்மையிலே வந்து மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது.
அந்த ப்ரொஃபஷனை விட்டுட்டு
இருக்கும் இருக்கும். ஏன்னா இது அப்படியே அவர் பக்கம் திரள வேண்டிய கூட்டம் இல்லையா?
ஆமா சார்.
அது இப்போ திரளும் போது இவருக்கு உடல்நிலை மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் காரணம் காட்டிட்டு இப்போ என்ன கமெண்ட் சொல்கிறது? சரியாக சொன்னாலும் அதை வந்து அதுக்கு 1008 அர்த்தங்கள் கற்பிப்பாங்க, தவறாக சொன்னாலும் அதுக்கு ஒரு 1008 அர்த்தங்கள் கற்பிப்பாங்க. அப்போ அதை விட்டு விலகி போகலாம். ஏன்னா 1000 இருந்தாலும் நபர் அவரோட துறையிலேருந்து வராரு, அவரை போய் அவர் வந்து பெருசாக விமர்சிக்க முடியாது. இந்த நோ கமெண்ட்ஸுங்கிற ஒரு வார்த்தை தான் சரியான வார்த்தையாக நான் பார்க்குறேன். வேறு இன்னொரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சிட்டேன்.
சார் இது
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, vijayயை வச்சு பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, vijayக்கு கூடுற கூட்டம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நெருக்கடியை கிரியேட் பண்ணியிருக்கு. எல்லா கட்சிகளுக்கும் வந்தாலும் நமக்கு நல்லாவே தெரியுது. அதிக பயம் யாருக்குங்கன்னா, அடுத்தபடியாக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பயம் இருக்குது. திமுக வந்து கடுமையான பயத்தை வந்து தெரியல அவங்க, அதாவது காட்டிக்காமல் இருக்காங்களே தவிர, இந்த ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு கூட்டத்தை பெரிய அளவுக்கு கூட்டணும்னா பெரிய அளவுக்கு பணம் செலவு பண்ணணும். வர்றவங்களுக்கு புடவை, பணம், பிரியாணி, குவார்டர் எல்லாம் கொடுக்கணும்.
ம். சார் எவர் சில்வர் கூடலாம் வந்து கொடுத்துருக்காரு சார் edappadi பழனிசாமி அவர் இவரோட பிரச்சாரம்.
கொடுக்கணும் கொடுக்கணும் இல்லை, இப்போ கொடுக்கணும். எல்லா கட்சியோட நிலவரமும் அப்படி தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் இல்லாமல் எப்படி இவ்வளவு கூட்டம் சேருதுங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய,
இவங்களும் பைசா கொடுத்து கூட்டிட்டு வந்ததான் சார் இப்ப எல்லாருமே பேசுறாங்க.
எப்படி பைசா கொடுத்து கூட்டு வருவாங்க? முதல்ல நீங்கள் ஆளுங்கட்சியே இல்லை எதிர்கட்சியே இல்லை, நீங்கள் எப்படி பைசா கொடுத்து கூட்டு வருவீங்க? ஆர்கனைசர்ஸ் வந்து அந்தந்த டீமை கூட்டு வந்திருப்பாங்களே தவிர பணம் கொடுத்து நிற்கிற கூட்டங்கள்ல அது வந்து இந்த செலவுகளுக்கு அந்த மாதிரி சில விஷயங்கள் கொடுத்துருக்கலாமே தவிர அவர் செலவுலாம் இல்லை அதெல்லாம்
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி நீங்க வந்து சார் இவர் இன்னொரு பெரிய ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. இப்போ அவர் வந்து அந்த திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கினார்ல, திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அந்த மரக்கடைக்கு வர்றதுக்கு hardly it will take 30 minutes. எல்லாருமே வந்து சொல்லியாச்சு, போலீஸ் வந்து தன்னோட வகுத்து இருக்கு, நீங்க என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு. இவர் எதுக்கு சார் அத்தனை ஒரு பஸ்ஸையும் இங்க திருச்சி ஏர்போர்ட்ல கொண்டு வந்து நிக்கிறதுக்கு என்ன ரீசன்? 30 நிமிஷம் இருக்கிற வர வேண்டிய ஒரு இடத்துக்கு 5 மணி நேரம் வந்து பிளான் பண்ணி இது பண்ணதா வந்து பெரிய விமர்சனங்கள் இப்ப சமூக வலைதளத்துல அதுதான் போயிட்டு இருக்கு. Because S planned. நான் பாத்தியா எனக்கு எவ்வளவு கூட்டம் கூடி இருக்கு, அதனால தான் என்னால 30 நிமிஷத்துல வர முடியல, 5 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு
இதெல்லாம் வந்து இல்லை இதெல்லாம் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு பிளான். யாரும் வேணும் 5 மணி நேரத்தில் வராங்கன்னா கூட்டம் தான் நம்ம பார்த்தோம்ல, கண்ணு எதுக்க லைவ்ல தான் எல்லா டிவியும் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க.
அதான் பிளான் பண்ணி தான் அந்த கூட்டத்தை.
இல்லை அதுதான் பிளான் பண்ணி எதிர்கட்சிகளும் பிரச்சாரம் பண்ணுவாங்கல்ல, நீங்கள் அதை யோசிக்கணும்ல. இதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன்.
ம்.
இப்போ நீங்கள் சரத்குமார் சொல்லியிருக்காருல்ல, இப்போ கவனிச்சிங்களா?
கவனிச்சேன் சார் நான் அதை.
இன்னொருத்தர் vijayakanthுக்கு போகிற இடம் பூரா கூட்டம் கூடிச்சு, சரத்குமார் இப்போ எனக்கு நான் போகிற இடம் பூரா கூட்டம் கூடிச்சு, ஆனால் எனக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகலை.
ம்.
இதே போல் சிரஞ்சீவி நடத்தின கூட்டம் பயங்கரமான கூட்டம்.
சார் அது பயங்கர கூட்டம் சார் அது.
அதாவது வந்து நேஷ்னல் லெவல் சேனலில், இன்டர்நேஷ்னல் லெவல் சேனல்லாம் அதை லைவ் பண்ணாங்க. அப்பேற்பட்ட கூட்டம் நடத்தி அவரால் முடியலன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவர் வராரு, வரும்போதே உங்களுக்கு ஏன் பேதி வைத்த கலக்குதுன்னு கேட்குறேன். அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்து வராங்கிறப்ப சரத்குமார் சொல்கிறார் இல்லையா, சரத்குமார் கண்டினியூஸாக வெற்றி படங்களை கொடுத்தவரா முதல்ல. ரெண்டாவது வந்து அவர் தன்னோட சமூக அடையாளத்தை காட்டிக்கிட்ட ஒரு சில இடங்கள்ல அப்படியெல்லாம் இருக்குது. இப்போ விஜய்க்கு அந்த அடையாளம் கிடையாது, தமிழுங்கிற ஒரு அடையாளத்தோட முடிஞ்சு போச்சு.
இல்லையே, அவரும் ஜோசப் அப்படின்ற மாதிரியான ஒரு
அது வந்து உங்களுக்கு ஜாதி அடையாளம் கிடையாது, மத அடையாளம் தானே.
மத அடையாளம் தானே சார் அது.
அது மத அடையாளம் இருக்கலாமே, தமிழுங்கிற ஒரு விஷயம் தானே. நீங்கள் மதம் ஒரு மதங்கிறனால அவங்க தமிழ் தாய்மொழி தமிழ்னு எடுக்க முடியாதுல்ல. இந்த மதம் இந்த மொழியிலேருந்து பலர் பல மதங்களில் மாறி இருக்கலாம்ல. இஸ்லாமியர்களுக்கும் தாய்மொழி தமிழ் உள்ள இஸ்லாமியர்கள் இருக்க எல்லா மதத்தவர்களும் இருப்பாங்கல்ல, அது கணக்கு இல்லை. தமிழருங்கிற ஒரு விஷயத்தை அவர் ஐடென்டி பண்ணிட்டார்.
சரி.
அவர் சில சமூக ரீதியாக சில பின்னாடி ஆட்கள் இருந்ததுனால அவருக்கு அந்த மாதிரி ஒரு பேர் இருந்தது இல்லையா. இப்போ விஜயகாந்தெல்லாம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பொதுவாக தான் தன்னை காட்டிக்கிட்டு வராங்க. இருந்தாலும் சமூகத்தோட ஆதரவு பின்னாடி நின்னால் கூட அவங்க வரும்போது அந்த அடையாளத்தோட வரல. அப்படி வரும்போது விஜய் வந்து பொதுவான அடையாளத்தோட தானே வராரு.
ம்.
சரத்குமார் வந்து கண்டினியூஸாக இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இல்லை சினி ஃபீல்டில், அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு படம் ஓடணும், அடுத்த ரெண்டு படம் ஓடாது, இப்படி தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் விஜய்க்கு வந்து அப்படி கிடையாது இல்லையா. அவரோட மார்க்கெட் எவ்வளோ, அவருடைய சம்பளம் எவ்வளவு, கண்டினியூஸாக தொடர்ச்சியாக எத்தனை போயிட்டு இருக்குல்ல.
சார் அதுல யாருமே டினை பண்ணல சார்
அதனால தான் கேட்குறேன். அதனால வந்து விஜய்க்கு வரக்கூடிய கூட்டங்கள் ஓட்டா மாறுமா? கூட்டங்கள் ஓட்டா மாறாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவ்வளவு கூட்டம் ஏன் கூடுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படின்ற ஒரு கேள்வி
நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்து கூட்டிட முடியும்? ஓரளவு செய்யலாம், பொறுப்பாளர்கள் கட்சியில் பணம் கொடுத்து செய்வாங்களே தவிர ஆர்வத்தோடு வர்ற தொண்டர்களை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் தான் சொன்னேன், சினிமா ரசிகர்கள் தான் பின்னாடி தொண்டர்களாக மாறுவாங்க.
சார். தொண்டர்கள் வேற, ரசிகர்கள் வேற சார்.
நம்ம ஃபஸ்ட்டு இல்லை நம்ம முதல் நம்மளோட இல்லைம்மா, நம்ம இதுக்கு முன்னாடி நான் சொன்ன வீடியோவில் ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன்.
மரத்துல ஏறி இது பண்றது, கரண்ட் கம்பியில மேல ஏறுறதெல்லாம் வந்து சார் நீங்களும் சில விஷயங்கள்லாம் வந்து ராஜேந்திரன் சார் பகிரங்கமா ஒரு விஷயம் நீங்களும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். தொண்டர்கள் வேறமா, ரசிகர்கள் வேற அப்படின்றத நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. ஒவ்வொரு இதுலயுமே வந்து கரண்ட் கம்பி மேல ஏறுறது, போலீஸ்காரங்க வந்து கெஞ்சுறாங்க, இது மேல ஏறாதப்பா, கீழே இறங்கு, அடிபட்டுரும் அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் வந்து மரத்து மேல ஏறி நின்று பாக்குறது. நேஷனல் லெவல் சேனல் NDTV அவர் வந்து பேசிட்டு வராரு. அவர் பக்கத்துல இருக்கும்போது கூட ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் கூட தெரியல. அந்த கட்சி கொடி எடுத்து அவர் மேல போடுறது, அவர் கூட டான்ஸ் ஆடிட்டு வர்றது, அவர் ரிப்போர்ட் பண்ணிட்டு வர்றதெல்லாம் வந்து உண்மையாவே இங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் இல்ல. அந்த அளவுக்கு கூட இங்க அரசியல் படுத்தப்படலையே அவரோட மக்கள், அவரோட ரசிகர்கள் அப்படின்றது இன்னும் ஒரு விமர்சனமா தானே இங்க பார்க்கப்படுது சார்.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. அதெல்லாம் தவறு தான், இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. நாம் வந்து அஃபிஷியல் ஸ்போக்ஸ்மேன் அவருக்கு பேசிட்டு உட்காந்துருக்கோம்.
இல்ல ஜஸ்ட் ஒரு
நான் என்ன கேட்குறேன், விஜய்க்கு ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுதுங்கிற ஒரு ஃபேக்டரை விசாரிக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் நல்ல தலைவர்கள் உங்கள் கடமையை விட்டு தவறுறதுனால தானே ஒரு நடிகர் பின்னாடி மக்கள் கூட்டம் திரளுது. அதை யோசிச்சிங்களா நீங்கள்?
அப்ப கூட நடிகர்ன்ற ஒரு ஃபேக்டர் வருது இல்ல சார்.
இங்கே எல்லா கொள்கை இல்லை, இங்கே எல்லா கொள்கையும் பேசுறதுக்கு ஆள் இருக்குது. இடதுசாரி பேசுறதுக்கு இருக்குது, பகுத்தறிவு பேசுறதுக்கு ஆள் இருக்குது, திராவிடம் பேசுறதுக்கு ஆள் இருக்குது, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ஆள் இருக்குது, எல்லாமே இருக்குது இல்லையா? உங்கள்கிட்ட என்ன குறை? நீங்கள் சரியாக உங்கள் கடமையை செஞ்சுருந்தீங்கன்னா ஏன் அவன் vijay பக்கத்துக்கு போகிறான்? நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல பேசின வீடியோவில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். ரசிகர்கள், தொண்டர்கள் இதெல்லாம் விட்டுடுங்க. எப்போ பார்த்தாலுமே திமுகவையும் அதிமுகவையும் பிடிக்காதவர்கள்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மாற்றி ஒரு தடவை ஓட்டு போடுவோமே, என்ன இப்போ குடியா முழுவிடுது அப்படின்னு போடுற செக்ஷன் இருக்குல்ல, அதுவே பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 15லேருந்து 25% வரைக்கும் இருக்குது. இந்த ஓட்டுக்கள் டைவெர்ட் ஆகிறது எப்படின்னா, இது வந்து விஜயை ஆதரித்து போடுற ஓட்டு இல்லை, இந்த ஓட்டு vijayakanthுக்கும் விழுந்துச்சு.
ம்
அதாவது திமுகவை பிடிக்காமல் அதிமுகவை பிடிக்காமல் இன்னொருத்தனுக்கு ஒரு மாற்றத்தை போட்டு பார்க்குமே நினைக்கிறாங்கல்ல, இந்த வாக்குகளும் அவங்க சேருது, தொண்டர்களும் சேருது.
ம்
நீங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு விஷயத்தை எடுக்கும்போது அதில் 10-90 நல்ல விஷயங்கள் இருக்கும். அதை மட்டும் காட்டுறது ஒரு போர்ஷன். 10% மிஸ்டேக் இருக்குல்ல, அதை மட்டும் ஊதி ஊதி காட்டுறது ரெண்டு விஷயங்கள். அப்போ மீடியாக்களே பார்த்தீங்கன்னா விஜயோட மீட்டிங்கை எதுக்கு ஏன் லைவ் பண்ணுறாங்க? யாராவது ஒருத்தன் லைவ் பண்ணாமல் விட்டான்னா அவனுக்கு டிஆர்பி ரேட்டிங் போயிடும். அதை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்களும் நானும் விஜயை பற்றி ஏன் பேசுகிறோம்? நமக்கு என்ன அவ்வளோ முக்கியமான ஆளா அவர்? அப்படி இல்லை. இன்றைக்கி கரண்ட் ட்ரெண்டிங்கோட தான் நீங்களும் பயணிச்சாகணும், நானும் பயணிச்சாகணும். யார் திட்ட போகிறாங்க? திட்டுறதுக்கு ஆளே இல்லை. யார் முதல்ல கல் எடுத்து போகிறதுன்னு பார்க்குறோம். அப்போ இது வரைக்கும் யார் அரசியலில் இல்லாத ஒருத்தர் vijay எடுத்து போடும்போது சொல்லி தெளிவாக சொல்கிறாப்புல. இங்கே யார் பேரையாவது vijay குறிப்பிடுறாப்புல பேசும்போது?
சரி சார், இப்போ
இல்லை இல்லை, நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். விஜயோட அவருடைய பேச்சில் யார் யாரோட பேரை வந்து அவர் சொல்லியிருக்காரு சொல்லுங்கள்?
யார் யாரோட பேரை சொல்லியிருக்காருன்னா ஸ்டாலின் அவர்கள் ஏன் சொல்லல?
மோடி பேரை சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் பேரை சொல்லி, வேற யாரு பேரையுமே சொல்லல. அது நீங்கள் அதை யோசிச்சிங்க.
ஏன் காங்கிரஸ் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு? ஏன் edappadi பழனிசாமியை டைரக்டா சொல்ல மாட்டேங்க
காங்கிரஸ் அல்ல, நீங்க ரெண்டு பேர் தான் எனக்கு எதிரி, நீங்களாம் எனக்கு பின்னாடி இருக்கீங்க, எனக்கு கீழே இருக்கீங்கன்னு சொல்லாம சொல்றாப்புல. அதனால தான் இவங்கெல்லாம் கடந்துட்டு கதறாங்க. அதை யோசிச்சிங்களா?
சார்? இப்போ இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இன்னொரு மூத்த பத்திரிகையாளரும் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, vijay அவர்கள் சிஎம் ஆகிறத யாராலும் தடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றது உண்மையிலே இங்கதான் சார் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
இல்லை, சிஎம் ஆகிறதுங்கிற விஷயத்துக்கெல்லாம் நம்ம வரக்கூடாது.
கேட்கிறவங்களுக்கு
சிஎம் ஆகிறத தடுக்கக்கூடிய கண்டிஷன் அவருக்கு இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கணும்.
பெரிய அளவுல வாக்கு பிரியும்.
இல்லை, வாக்குகளை வந்து இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் 2006 ஒரு தேர்தல் நடந்தது இல்லை, இந்த 2006 தேர்தலில் தானே vijayakanth வர்றாரு. அப்போ vijayakanth வரும்போது பார்த்தீங்கன்னா admkவுக்கும் திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கம்மி கம்மி ஓட்டில் தான் ஜெயிச்சாங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை ஓட்டில் 96 சீட்டு தானே dmk வேலையை கொடுக்க முடிஞ்சது. admkவும் கிட்டத்தட்ட அதிக இடத்த சீட்டு வாங்கிடுச்சுல்ல. vijayakanth ஒரு ஆள் ஜெயிச்சாரே தவிர அந்த இயக்கத்தில் யாரும் ஜெயிக்கலன்னா வாங்கியிருக்கிற ஓட்டுங்கிறது 8%க்கு மேலே முதல் எலெக்ஷன்லேயே வாங்கிட்டாங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு?
8% வின் பண்ணாங்க சார்.
8 வின் பண்ணிட்டாங்க, 8% வாக்கு வாங்கிட்டாங்க.
ஆமா சார்.
அப்போ இதுவா அதுவாங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுது. நீங்கள் யார் இப்போ ரெண்டு எடுக்கணும். சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவின்னு ஒரு அந்த காதல் விஷயங்களை திணை இதில் வந்து தலைவன் தலைவின்னு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அவங்கள ஆற்றுப்படுத்துறது, கன்வின்ஸ் பண்ணுறது, சில ஆறுதல் சொல்கிறது பூரா பார்த்தீங்கன்னா தோழன் தோழின்னு ரெண்டு பேரும் வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ தலைவன் தலைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே dmkவும் admkவும் தான் இருக்குது. மற்ற எல்லா கட்சிகளும் தோழன் தோழி தான். அதை முதல்ல தெளிவெடுத்துக்கோங்க. இவங்க வந்து அந்த நாற்காலியில் உட்கார போகிறது இல்லை. இன்னொரு தலைவனுங்கிறது வந்து இந்த தலைவனுக்கு இருக்கக்கூடிய தலைவன் தலைவிக்கு மிகப்பெரிய போட்டியாக மூணாவது ஒரு தலைவன் வரானே, அதுதான்.
இப்ப அங்க அதுதான் வந்து
அங்கே தான் போட்டி நடந்திருக்கு. அந்த நாற்காலிக்கு ஒரு குறி வைக்கிறது வந்து ஓகே, என்னால் உட்கார முடியலன்னா கூட ஒன்றும் உட்கார விட மாட்டேன்னு நினச்சி பண்ணலாம்ல.
கடைசியில எங்கேயாவது ஒரு இடத்துல admk vijay அவர்கள் கட்சி சேர்ந்துடுச்சுன்னா எப்படிப்பட்ட ஒரு ட்விஸ்டா இருக்கும் சார்?
பெரிய மாற்றமாக இருக்கும். இதில் என்ன ட்விஸ்ட்டாக இருக்குது? ஆட்டோமேட்டிக்காக admk தான் அந்த கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னொரு அதில் ஒரு பரீட்சை இருக்குது, ஒரு அக்னி பரீட்சை இருக்குது.
என்னது சார்?
vijay கூட உண்மையான செல்வாக்கு என்னன்னு அவர் தெரிஞ்சுக்கணும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்.
தனிப்பான்மை அவர்.
தனியாக முதல் தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றியோ தோல்வியோ அவருக்குன்னு மக்கள் எந்த அளவுக்கு வாக்குகளை கொடுக்குறாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் எந்த கட்சியும் உடைச்சிட்டு வரல, அவர் தனியாக தானே வராரு. vijayakanth அப்படி தானே நின்னார்.
ம்.
அப்போ வந்து அவங்கள பொறுத்த வரையில் அவருக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு ஓட்டு போடுறாங்கங்கிறத அவர் தனியாக நிர்ணயம் பண்ணிட்டு வரும்போது தான் அதுக்கப்புறம் அவரோட வலிமை என்ன, பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரியும். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, கூட்டம் தான் வரும் ஓட்டு விழாதுன்னு சொல்கிறவங்க, இல்லை உண்மையிலேயே கூட்டம் ஓட்டாக திரளுதா இல்லை கூட்டத்தை தாண்டியும் ஓட்டு விழுதாங்கிறது வந்து இந்த தேர்தலில் தெரியும். இது எல்லாமே யூகங்கள் தானே தவிர அவங்க முதல் தேர்தல் நடக்க இன்னும் கூட்டணியே ஃபைனலைஸ் ஆகலையே மேடம்.
Fine sir.
எல்லா இதுலேயுமே எப்படி நம்ம பேசுறதுக்கு இருக்கு?
ஆமா சார். கரெக்ட் தான் சார். இப்போ வந்து vijay அவர்களை வந்து ஒரு பெரிய ஒரு சிம்ம சொப்பனமா இருக்காரு தமிழ்நாடு அரசியல் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த வார்த்தை மிகையே இல்லை அப்படின்றதை இப்போ நம்ம எல்லாரும் ஒவ்வொரு நாளும் அதை வேற ஒரு பரிணாமத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கும் அதே மாதிரி தான் ஒரு டிஸ்கஷன் போச்சு. உண்மையாவே எனக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து டீப்பாக அனலைஸ் பண்ணி ரொம்ப அழகா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என்ன மாதிரியான ஒரு கள அரசியல், எப்படி வந்து ஒரு சிம்ம சொப்பனமா vijay வந்து இங்க உட்கார போறாரு, இன்னும் நிறைய விஷயங்கள் கூட்டணி அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சாரும் நமக்கு சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் வேற ஒரு விவாதத்துல உங்களை வந்து மீட் பண்றது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.